அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி புது வீட்டுக்காக ஒரு சில ஜாமான்லாம் வாங்குறதுக்காக ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்கிறோம். பெரிய எனக்காக ஒரு சின்னோண்டு ஒரு கொட்டாயை போட்டுட்டு ஷாப்பிங் பண்ண போயிருக்கேன்னு சொல்லாதீங்க. சின்ன வீடோ பெரிய வீடோ அதுக்கும் வந்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தானே ஆகணும். அதனால் ஒரு என்ன தான் நம்மள்ட்ட வந்து அந்த சில்வர் பித்தளை ஜாமான்லாம் இருந்தாலும் ஒரு சில பொருள்லாம் நம்ம வந்து க க வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. எனக்கு வந்து நாலு மூணு நாளாகவே போகிறதுக்கான டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால் நான் இன்றைக்கி போய் எனக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருளாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் நண்பர்களே. அது நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இது வந்து சட்டை மாட்டுற ஸ்டாண்டு. இது நான் இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா, கடையில் பெரிய கடையிலலாம் போய் வாங்கலை. இந்த பன்னெண்டு ரூபா பொருள் போட்டு விற்பாங்கள்ல, அதில் போய் இது வாங்கிட்டு வந்தேன். வெளியில தான் பன்னெண்டு ரூபா பொருள் போட்டிருக்காங்க. இதில் இது வந்து எவ்வளோன்னா இருபத்தி இருபது ரூபா. இது வந்து இருபது ரூபா. நாலு சட்டை தான் மாட்டலாம். அது சின்ன சட்டை தான் மாட்டலாம் மாட்டிருக்கு. இது ரெண்டு வாங்கியிருக்கேன், வேறு மாடலில் ஒன்று, எனக்கு ஒன்று, அதாவது என்னோடய யூனிஃபார்ம் மாட்டுறதுக்கு ஒன்று, அஜய்க்கு ஒன்று. அதுக்கப்புறம் மெயினாக வீட்டுக்கு வந்து முறம் இருக்கணும்ல நண்பர்களே, அதனால முறம் முறம் வாங்கியிருக்கிறேன். இந்த முறம் எவ்வளோன்னா அறுபது ரூபா, பிளாஸ்டிக் முறம். இப்போ வந்து சித்திரை மாதத்துல வந்து எங்கள் ஊரில் திருவிழா போடுவாங்க. அப்போ வந்து இந்த ஓலையால் கட்டின முறம், அந்த இந்த முறம் எப் எல்லார் வீட்லேயும் இருக்காங்கல்ல, சாணி போட்டு மொழுகுற முறம், அந்த முறம் ஒன்று வாங்கணும். இப்போதைக்கு இது அர்ஜென்ட்டுக்கு ரேஷன் அரிசிலாம் ஆக்கணுன்னா கொஞ்சம் போட்டு புடச்சிக்கலாம். அதனால் இது வந்து இருக்கட்டும். காய்கறி கூட இதில் வச்சு அரிஞ்சிக்கலாம். அதனால் இந்த முறம் வாங்கினேன் நண்பர்களே. இது ஒன்று, இது ஒன்று. இது அறுபது ரூபா, இது வந்து இருபது ரூபா. அடுத்து இந்த குப்பைள்ற முறம். நம்ம நாலு நாளாக வந்து வீடு கூட்டி கூட்டி வந்து பேப்பரை வச்சு கையால் கையால் அள்ளிகிட்டே இருந்தேன். இந்த இதெல்லாம் இல்லை, வாங்கலை. அதனால் இது இது பதினஞ்சு ரூபா. அப்புறம் வடிகட்டி வடிகட்டி இது வந்து எவ்வளோன்னா முப்பத்தஞ்சு ரூபா. நம்ம வந்து அதிகம் இங்கே அம்மா வீட்டில் தான் டீ போட்டு டெய்லியும் எங்களுக்கு வருது. இருந்தாலும் எப்போயாவது நான் காஃபி தான் போடுவேன். சரி எதுக்கும் வீட்டில் இல்லை எங்கள் அம்மா ஏதோ ஒரு பொருள் இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை பார்த்தேன். அதனால் இதெல்லாம் வாங்குற ஐடியாவே இல்லை. அங்கே போய் பொருளை பார்த்தோம் தான் வாங்கணும்னு தோணுச்சு. இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இது வந்து இந்த பேஸ்ட்டு ப்ரெஸ் வைக்கிறதுக்காக ஸ்டாண்டு. இங்கே வந்து நான் அஜய் வந்து கண்ணா புண்ணான்னு அங்கே இங்கேயும் போட்டு வைக்கிறான் பாத்திரம் விளக்கி கவுத்துருக்க இடத்துலலாம். அதனால் வந்து இது ஒரு ஸ்டாண்டு. இது வந்து அந்த பக்கமாக மாட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதுவும் பதினஞ்சு ரூபா தான். அது வந்து ரெண்டு அடுக்காக இப்படி ஒன்று இப்படி ஒன்று இருந்துச்சு. இது போதும், ரெண்டு பேருக்கு இது போதும். அதனால இது வாங்கியாச்சு.
அதுக்கப்புறம் மேட்டு. இந்த மேட்டு வந்து நூறுரூபா நண்பர்களே. நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மேட்டு நூறுரூபா. இது வந்து சாக்கு வந்து இந்த தரையில் போட்டுக்குவோம். உள்ளார இங்கே முன்னாடி வந்து இந்த மேட்டு போட்டுக்கலான்ட்டு இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் இது ஒரு ஸ்டாண்டு. நம்ம செவுரு வந்து செலாப்பு செவுரு, அதனால வந்து ஆணிலாம் பெருசாக எதுவும் அடிக்க முடியாது. அதனால இது வந்து லைட்டாக ஏதோ சின்னோண்டு இந்த குட்டி ஆணி தான் இதை வச்சு அடித்து இது வந்து ஏதாவது ஒன்று மாட்டி வச்சுக்கலாம். அதனால் எதுவுமே ஒரு பையை கூட மாட்டி வைக்கலாம். மாட்டுறதுக்கு எதுவுமே இங்கே இல்லை. ஏதாவது ஒன்று வைக்கணும்னா எங்கே வைக்கிறதுனே தெரில. ஒரு பை கூட மாட்டி வச்சுக்கலாம். அதனால் அடுத்து இது வந்து டஸ்ட்பின், குப்பை அள்ளி கொட்டுறதுக்காக இதுவும் ஒன்று எடுத்தாச்சு. இங்கே பிளாஸ்டிக்கில் ஒரு டப்பா ஒன்று இருக்குது. நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வெறும் சில்வர் ஐட்டமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த மரத்துக்கு இது அப்படியே செட்டாக இருக்கட்டும்ன்ட்டு இதையே எடுத்தாச்சு. இது ஒன்று. இது எவ்வளோன்னா நாற்பது ரூபா. இன்னொன்று இருந்துச்சு, அது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது வந்து அறுபது ரூபா. அதுக்கு வந்து நான் வந்து இந்த நாற்பது ரூபாயே போதும், என்ன பண்ண போகிறோங்க, என்ன அவ்வளோ குப்பையாக கூட்டியே கொட்ட போகிறோம், அதுக்குன்ட்டு இந்த நாற்பது ரூபாயிலே வாங்கியாச்சு. அப்புறம் மெயினாக வந்து இந்த படம் வாங்கின நண்பர்களே, இந்த விநாயகர் சிலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விநாயகர் சிலையை வந்து இதுவும் பதினஞ்சு ரூபாயோ இருபத்தஞ்சு ரூபாயோ எதுவும் தெரில, பதினஞ்சு ரூபா தான் நினைக்கிறேன். இதெல்லாம் புழுதியாக இருக்குது. இது வந்து எல்லாரும் சொன்னாங்க, இந்த இந்த வீட்டில் இந்த முன்னாடி வந்து ஒரு சைடு இதை ம இந்த கருப்பு கலரு விநாயகர் படம் வாங்கி வை சித்தின்னு என் தம்பி பொண்டாட்டி சொன்னான். அதனால வந்து இந்த விநாயகர் ஃபோட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த சைடு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பக்கம் காலண்டரில் முருகன் இருக்காரு, இந்த பக்கம் அண்ணன், இந்த பக்கம் தம்பி. அதனால இது அந்த பக்கம் இது வாங்கியாச்சு நண்பர்களே. நம்மளோட பர்ச்சேசிங் அவ்வளோதான். இங்கே வேற ஏதாவது மிஸ் ஆயிடுச்சா? எதுவும் இல்லை, அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம வந்து வீட்டுக்காக பர்ச்சேசிங் என்ன இருக்கு? ஆ சாரி, இது ஒன்று மறந்துட்டேன். இது வந்து துணி துவைக்கிறதுக்கு. இது வந்து பெருசு வாங்காமல் இதுவும் இருபது ரூபாய் தான். இது வந்து சின்னதே வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு சரி நிறைய டைம் எனக்கு அடிக்கடி ஷோல்டர் பெயின், கழுத்து வலி இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதனால் அஜய் தான் நிறைய துவைக்கிற மாதிரி இருக்கும். அவன் கைக்கு தகுந்தது இதுதான். அவனோட யூனிஃபார்மாவது அவனே விட்டு துவைக்க சொல்லிக்கலாம்ல அவனோட ட்ரெஸ்ஸை. அதனால இது ஒன்று வாங்கினேன். இதை பார்த்தானாவது துவைக்குவான்னு. இது வரைக்கும் துவைக்க மாட்டேங்கிறான். இதை பார்த்தாவது ஒரு இன்ட்ரெஸ்டில் துவைக்குவானா என்னன்னு தெரில. நிலா ஏன் கம்முன்னு உக்காந்துருக்க? ஹாய் சொல்லு.
நிலா வந்து கவிதாஸ் சேனல் இன்பவள்ளி அக்காவோட பொண்ணு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த விநாயகர் படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட புது வீட்டுக்கான பர்ச்சேசிங் ஜாமான் முடிஞ்சிச்சு. இது எல்லாமே மெயினாக தேவையான ஒரு பொருள் தான். அதனால தான் நான் வந்து இது இதெல்லாம் தேர்ந்தெடுத்து நம்மளோட வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த பன்னெண்டு ரூபா கடைக்கு போனால் தான் ஒரு சில பொருள்லாம் நம்ம சேர்ந்து சேர்த்து எல்லாத்தையும் பார்த்து வாங்க முடியும். நம்ம மறந்தே இருந்தால் கூட அங்கே கொட்டி கிடக்கிற பொருளை பார்த்து ஒன்று ஒன்று வாங்கணும்னு நமக்கு தோணும். இன்னும் நிறையா இருந்துச்சு. நான் வந்து பட்ஜெட்டுக்கு அதிகமாகிடுமோ ஒன்று ஒன்று இருக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு நான் இதை ஒண்டியும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் கலெக்ட் பண்ணணும். என்னென்னா ரெண்டு குடம் வாங்கணும் மெயினாக, அப்புறம் வந்து மத்து வாங்கணும், அப்புறம் அருவாமனை வாங்கணும். அருவாமனைலாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஜாமான் ஏற்றிட்டு வந்ததில் அங்கே என் புருஷன் வீட்டிலே மிஸ் ஆகிடுச்சு. அதெல்லாம் ஜாமான்லாம் அங்கேயே மிஸ் ஆகிடுச்சு ஒரு சில ஜாமான்லாம். அதனால் இப்போ மெயினாக அடுத்தது அது வாங்கணும். சரி ஓகே நண்பர்களே, இந்த பொருள்லாம் பிடிச்சிருக்கா? இந்த பணத்துக்கு இந்த பொருள்லாம் ஒர்த்து தானா? வீட்டுக்கு இதெல்லாம் தேவை தானே முக்கியமாக? இதெல்லாம் ஓகே தானே என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு சின்ன வீடாக இருந்தாலும் இந்த பொருள்லாம் மெயினாக இருந்தே தான் ஆகணும். அதனால தான் இதெல்லாம் வாங்கிட்டேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லாங் வீடியோலாம் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.